Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் பாருங்கள், தர்பூசணி, அதான் வாட்டர் மெலான் வந்து இப்போ செடி வந்திருக்குது. இந்த செடி தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிச்சிருக்கு. மழை வந்த பிறகு செடி கொஞ்சம் க்ரோத் அதிகமாக இருக்குது. என்ன தான் நம்ம தண்ணி விட்டாலும் மழை நீர் பட்டதுமே செடிங்கெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகி, ஏன்னா அதில் ந நைட்ரேட் உப்பு கிடைக்குது இல்லையா, அதனால் பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகிடுச்சி. பிஞ்சு பூ எடுத்து பிஞ்சு வச்சிருச்சு. இது வந்து நான் விதை தான் போட்டேன். விதை போட்டு ஒரு நாலு ஒரு குழியை வே குழியை எடுத்துகிட்டு அந்த குழியில் வந்து செம்மண், கோகோ பீட்டு, மண்புழு உரம் எல்லாம் கலந்து அந்த குழியில் ஒரு நாலு சீடு போட்டேன், விதை போட்டேன். அந்த நாலில் வந்து ஒரு மூணு முளைச்சிருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது. இது ஒன்று தான் கொஞ்சம் லென்த்தியாக போய்கிட்டு இருக்குது, நல்லா ஃபாஸ்ட்டாக வருது. நான் எந்த பூச்சியும் அடிக்கலை, இது வரல எந்த பூச்சியும் அதை அட்டாக் பண்ணாமல் இருக்குது. ஸோ அது ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குது. பூ நிறைய பூ எடுத்துருக்குது, பிஞ்சியும் வச்சுருக்குது. பிஞ்சு இப்போ தான் சின்ன சின்னதாக இருக்குது. இன்னும் நேரம் டூ வீக்ஸில் இது சீக்கிரம் வளர்ந்துரும்னு நினைக்கிறேன். இந்த காய் பெருசாகிடும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து நான் மண்புழு உரம் தான், மா இந்த மாட்டு சாணம் இருக்குது இல்லைங்களா, மாட்டு சாணம் தான் நல்லா காய வச்சு அந்த ஒரு குழியை சுற்றி கொட்டி தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ மழை பெஞ்ச பிறகு தண்ணி கூட விடலை. ஏன்னா தண்ணி அதிகம் விட்டோம்னா அந்த செடி அழுகி போயிடும். தண்ணி வந்து நம்ம கரெக்டாக தான் விடணும். அது கூட இது ரொம்ப டவுனான இடத்துல வைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி வடிகிற மாதிரி மேடான இடத்துல இருந்தால் தான் தண்ணி உடனே வந்து வடிஞ்சிடும். தண்ணி வடிஞ்சால் தான் இது நல்லா இருக்கும். இல்லைன்னா இது தண்ணியில் இருந்துச்சுன்னா இது அழுகிடும். முன்ன ஒரு முறை வச்சு எனக்கு பழம் பழுத்துது. இப்போ வந்து நான் அது ரொம்ப நாள் அதை விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் இப்போ வச்சுருக்கிறேன். ஒரு மூ மூணு செடி வந்திருக்குது தோட்டத்தில். இப்போ தான் எல்லாமே பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. பூ எடுத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிச்சின்னா ஓகே தான். நம்ம வந்து அதாவது என்பிகே உரம் கூட போடலாம். அந்த பூக்கிறதுக்கு முன்னமே போட்டுறணும். பூத்த பிறகு எதுவும் போடக்கூடாது. பூக்கிறதுக்கு முன்னே போட்டுட்டோம்னா நமக்கு வந்து காய் நல்லா வந்துடும். இப்போ நம்ம நேச்சுரலாக ஏதாவது கடலை புண்ணாக்கு இல்லை வந்து கொட்டை தாமணக்கு புண்ணாக்கு இது நல்லா பவுடர் பண்ணி இல்லை கரைச்சி கூட நம்ம அந்த செடியை சுற்றி ஊற்றிட்டு த மேலே மண் போட்டு மூடிடணும். இல்லாட்டி நம்ம பவுடராக பண்ணி கூட கீழே ஒரு குழி தோண்டி அதை போட்டு மேலே மூடிட்டோம்னா இது நல்லா வந்துடும். நம்ம வீட்டில் காய்க்கும்போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். செடி இப்போ பிஞ்சு இருக்குது. இது பிஞ்சு வந்து நல்லபடியாக வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நல்ல க்ரீனிஸாக இருக்குது. ஸோ அதனால் இது பெருசாகிடும் இந்த பிஞ்செல்லாம். பட் வந்து சப்போஸ் எதனாச்சும் கடிச்ச எலி, அணில் இந்த மாதிரி கடித்து இது போனால் தான் அது ஒரு பயம்தான். மற்றபடி இது இந்த இடத்துல வந்து வேறு எதுவும் அட்டாக் பண்ணுறதுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
நம்ம வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம செடி போடலாம். இது வந்து சொரக்காய் மாதிரி பரங்கிக்காய் மாதிரி தான் இதுவும் நம்ம அப்படியே படர்ந்து போய்கிட்டே இருக்கும். பூசணிக்காய்லாம் த வரது இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இது வந்து பெருசாக ஒன்றும் கேர் பண்ண தேவையில்லை. செடி வந்துடுச்சுனாவே போதும் நமக்கு. நமக்கு காய் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிடும். ஓகே, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் வளர்க்கலாம். Thank you. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.